Annamalai வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் பர்சனலாக எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹேபிச்சுவல் லையர்னா என்னென்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் ஒன்று, இருபதாயிரம் புக் படித்தேன், பதிமூணு பதினாலாயிரம் நாட்கள் வளர்ந்துட்டு இருபதாயிரம் புக் படிக்க முடியாது. பொய் நம்பர் ரெண்டு, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் நம்பர் மூணு, எங்கள் அப்பா வந்து எனக்கு கோட்டாவில் வாங்கி கொடுத்தான்னு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்கே இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க. நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரங்கண்டா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த சொன்னால் அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும். மீடியாத்துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா? அதை தாண்டி கேள்வி கேட்டப்போ கூட நான் பார்த்தேன், இந்த டாக்குமெண்ட் தெரியுமா, அந்த டாக்குமெண்ட் தெரியுமா, இது இந்த இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் இந்த மாதிரி பொய் பொய் பொய், Annamalaiனா பொய், பொய்னா Annamalai, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவர் என்ன நினச்சிக்கிறார், நான் என்ன வேணால் சொல்லிக்கலாம், எப்போ வேணால் சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு மீறி கேள்வி கேட்டால் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிற நிலையில தான் அவர் இருக்கார். இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத நூறு சதவீதம் மக்களே நம்புகிறாங்க. இப்போது நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க,
சார், இன்னைக்கு வந்து என்ன வேட்புமனு தாக்கலில் வந்து என்ன நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு. திருப்பி வந்து என்ன முதல்ல வந்து நான் ஜுடிஷியலுக்கு பதிலாக வந்து ஜுடிஷியல் நீதிமன்றங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அபிடவிட்டில் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னா அஞ்சு மணிக்கு மேலே வந்து என்ன வேற ஒரு இதை வந்து என்ன மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை பற்றி சொல்கிறேங்க. அதை பற்றி எங்கள் அட்வொகேட் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, எங்களோட கட்சியோட வழக்கறிஞர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் மறுபடியும் கூட சொல்லுவார். ஏன்னா அவரோட கவனம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், நான் வந்து விருப்பம் இல்லாமல் நிற்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், நான் ஜெயிக்கணும்லாம் சாமி கும்பிடலன்னு சொன்னார். இந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் தான் ஒவ்வொரு பாயிண்ட்லையும் பேசிகிட்டு இருக்கார். இப்போ கூட இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ ரொம்ப ஒரு க்ளீன் ஸ்லேட் மாதிரி, அதான் நான் சொன்னேன், நான் ஆக்கப்பூர்வமாக தான் பண்ணணும், ஆக்கப்பூர்வமாக தான் பேசணும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூரோட வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் Annamalai அவர்களின் நடத்தையும் அவர் கேட்கும் கேள்விகளும் நாங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவரோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பர்சனல் டீட்டெயில்ஸ்னால் அவர் செய்யும் தவறுகள் ரிவீல் பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு க்ளீன் ஸ்லேட் மாதிரி சொல்கிறாரு. இப்போ மணல் சம்மந்தமாக ஒரு ரெய்டு நடந்தது, அதில் வந்து அந்த டைரியில் அஞ்சு கோடி ரூபா Annamalai அவர்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கறதா எழுதிட்டது. இது வந்து அந்த ரெய்டில் கையில் பிடிபட்ட இது என்னங்க
எஸ்ஆர் கரிகாலன் எஸ்ஆர் கரிகாலன் பற்றி இது வரைக்கும் பேசினது இல்லை.
ரைட், எஸ்ஆர் பற்றியோ கரிகாலன் பற்றியோ இது வரைக்கும் பேசினதில்லை. எஸ்பெஷலி சுகம் அகர்வால் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் டிடியாக அதில் இருந்தவர், அது வந்து ரொம்ப நேரமே இல்லை, அதை அதை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டைரியில் அந்த இது இருந்தது, அவர் வந்து ரிமூவ் பண்ணல. அதனால அவர் இங்கேருந்து டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இப்போ கூட எனக்கு கேள்விப்படுறது, நான் கேள்விப்படுறதை நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாது உண்மைன்னு. நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் சர்க்கிளையும் விசாரிங்க, ரைட்டா? அஞ்சு கோடி ரூபா மாதம் மாதம் வருது, அஞ்சு கோடி ரூபா கொண்டு வந்து உட்காந்துருக்குறாங்க கோயம்புத்தூரில் கொடுக்கறதுக்கு. இப்படி அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறேன், இவர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனேயே இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, பேசினாங்க. என்ன காரணம்னா, ஒரு தடவை யாத்திரை நடத்துகிற அது நடத்துகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இண்டஸ்ட்ரியல்ஸ்கிட்டையும் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அக்ராஸ் தமிழ்நாடு நிறைய வசூல். இப்போ இங்கே வேட்பாளர் ஆனதுக்கப்புறமும் நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி வசூல் பண்ணி, இது வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி வசூல் வசூல் ராஜா எம்பிஏ அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இங்கே இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு, அதுவும் இப்படி வசூல் பண்ணிட்டு கோயம்புத்தூரை போட வளர்ச்சியை பற்றியும் பேசாமல் சம்பந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறத இன்னையோட நிறுத்திக்கணும். ஏன்னா இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் இப்போ யாருக்கிட்ட என்ன வசூல் பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு ஆதங்கப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியும். அவர் வேணும்னா கேஸ் கூட என் மேலே போட சொல்லுங்க, கேஸ் போட சொல்லுங்க. கோர்ட்டில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க தயாராக இருக்கு. என்ன டீட்டெயில்ஸ், யாருக்கிட்டலாம் பேசினார், என்னங்க டீட்டெயில்ஸ் கூட நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, Annamalai நீங்கள் வந்துட்டு அப்புறம் அப்புறம் திடீர்னு என்ன பண்ணுறது, சரி இவரை வர சொல்லுங்கள், எங்கள் மாண்புமிகு எஸ்பி வேலுமணி அண்ணன் அவர்கள்ட்ட இந்த கேள்வி கேட்குறேன் அந்த கேள்வி கேட்குறேன். அவர் வந்து நாலு முறை எம்எல்ஏ, ரெண்டு முறை அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கி வந்து கோவை மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அஞ்சு எம்பி தொகுதி இந்த கொங்கு மண்டலத்தையே ஃபுல்லாக அவர் இன்சார்ஜ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எத்தனை வருஷமாக அரசியல் இருக்கார். இவர் இப்போ எப்போ பாஜக வந்து எத்தனை நாள் ஆச்சுங்க? மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் முன்னாடி பேராஷூட்லேருந்து குதிச்ச மாதிரி ஏதோ ரெக்கமெண்டேஷனில் வந்தார். அதுவும் நமக்கெல்லாம் தெரியும், ரஜினி கட்சி ஆரம்பித்தா கூட போகலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவர் ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இப்படி மாறி உள்ளே வந்து இந்த இடத்துல ஒரு போஸ்ட் வாங்கி இப்படி வந்தவர் தான். நீங்கள் வந்து ஒரு முப்பத்தெட்டு வயது இளைஞர், பிஇ எம்பிஏ படிச்சிருக்கீங்க. நானும் ஒரு முப்பத்தாறு வயது இளைஞர், பிஇ எம்பிஏ படிச்சிருக்கேன். ஏதாவது கேள்வினா என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், பர்சனலாக அட்டாக் பண்ணணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. கோயம்புத்தூரை பற்றி பேசுவோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு என்ன வேணுங்கிறக்காக தாங்க மக்கள் ஓட்டு போடுறாங்க. சும்மா எதுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள்? ஓகே, இப்போ சிங்கை ராமச்சந்திரன் இருக்காரு, அவர் வந்தார்னா என்னெல்லாம் நமக்கு பண்ணுவார், கோயம்புத்தூர் அவர் எம்பியாக இருந்தால் எப்படி வளரும், நம்ம கஷ்டங்கள் எப்படி குறையும், இதுதான் மக்கள் மனசில் இருக்குது. அதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.